மாற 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 மாமியார் ஏறவே சார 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 சரக்கு போட்டு தூங்கவே.
மாற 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 மாமியாரையா?
கவி
என்ன மாமியாரைனா என்னது?
சூப்பரா இருக்கும்.
அட சண்டால.
கட் பண்ணிருப்பா.
ஓடி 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 உட்கலந்த ஜோதிகை ராடி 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 நாட்கள் கடந்து போய் வாடி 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 வாண்டு போட வந்தார்கள். கோடி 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 என்ன கோடி என்ன?
அருவா மீசை கொடுவா பார்வை ஆறு முக கைய வச்சா தூள்.
ஏய் இழுத்து கொடுத்தாலும் செவில வந்து என்னடா பண்ற?
கவி
கவி பேசுறேன்னு உன் ஜௌரியத்துக்கு என்ன தேவை பேசுவதெல்லாம் கவியா?
இது கவி பேசி முடிச்சோன்னு
அதுவாயா கவி? மேல மோதிய மேதையற்கோர் மழை, நீதி மன்னர் நீரிற்கோர் மழை, மாநகர் கொடை மங்கையர்கோர் மழை, மாதம் ஒன்று மழை கணப்பையுமே என்ன?
அண்டங்காக்கா கொண்டக்காரு ரெண்டக்கா ரெண்டக்கா ரெண்டக்கா.
ரெண்டா காவ
கவி சிவபுராணம்.
காபத்து குதவா பிள்ளை அறுவசி குதவான்னும் தாபத்தை தீரா தென்னு எடுத்துட முடியா வென்று கோபத்தை அடக்க வந்தன் குருமடுகள் ஆச்சிடன் பாபத்தை தீரா தீர்த்த மையன் தானே.
அண்ணனை பார்த்தே அப்பத்தை கேட்டியே கவி.
மூப்பனா குமரி வாழ்க்கை முனைவிடா அரசன் நீரும் காப்படா விளைந்த பூமி கருகிடாதிருந்து வேறி கோப்படான் கொண்ட குளம் குருவிடான் கொண்ட ஞானம் ஆப்படா சகட போராடி மடிமன்று உரைக்கலாமே.
அருவா மீசை கொடுவா சொல்லிட்டோமோ? ஏன் உச்ச மண்டையில சொல்றது ஒண்ணு நான் பாக்கல இருக்குது, ஒண்ணு கிடைக்குமா சொல்றது.
உங்களுக்கு ஆம்பளை வேஷம் நல்லா இருக்குங்க
நான் பொம்பளை
இல்லையா?
அவுத்து காமிக்கிறேன், உள்ள போய் பார்ப்போம். எனக்கு அந்த சந்தேகம்.
உள்ள உங்களை நான் பார்த்தேன்,
குளிக்கும் போது குனிஞ்சு குனிஞ்சு பாக்குறேன்.
நான் உங்களை உள்ள பார்த்தேன்ல, உண்மையாவே அப்படிதான் இருக்கு.
என்ன பார்த்தீங்க? எதை பார்த்தீங்க?
மசைக்கு காளி வேஷம் போட்ட மாதிரி
அப்பா பேசுங்கப்பா, பேசுப்பா.
சத்தியமா முக இந்த முக லட்சணம் இருக்குல்ல, எல்லாருக்கும் அமையாது இப்படி.
உங்களுக்கு தெரியாது இப்பெல்லாம் எப்படி மாட்டுறது. பேசுங்க போ, நீங்க நீங்க பேசுங்க போ.
இப்பெல்லாம் நிறைய மாட்டுதா?
எண்பத்தி ரெண்டு தாண்டிடுச்சு போட்டும். நான் சொன்ன கவிக்கல நான் விளக்கம் சொல்ல முடியும் அந்த அளவுக்கு.
நீங்க சொன்னது கவி.
ஆமா, அருவா மீச அருவா மீச கொடுவா பார்வை ஆறு முக கைய வச்சா தூள்னா அது முருகப்பெருமானுடைய முருகப்பெருமானுடைய புராணம்.
இது என்னடா இத்தனை பேர் தாண்டா இதை போட்டிருப்பிய? யார் விட்டுறாது?
இது அந்த அக்கா கொடுத்துச்சு. இந்த அக்கா இந்த உள்ள
எந்தக்கா? அது என்ன அடுத்த யாரும் பால் கேட்கலாம்?
இந்த அனிதா அக்கா கொடுத்தாங்க.
பூரா பேரும் போட்டிருக்கிய.
ம்,
ஒருத்தர்ட்ட ஓசி வாங்குறது தப்பு, வாங்குறத இன்னொருத்தர்ட்ட கொடுக்கறது அதை விட தப்பு. சரி அது இருக்கட்டும். இந்த அருவா மீச கொடுவா பாரு,
அது இது கந்த புராணம்.
கந்த புராணம்.
ஆமா,
திகட சக்கர சமூகம் ஐந்துனான் சகட சக்கர தாமரை நாயகர் அகட சக்கர உண்மணி அவரை விகட சக்கரம் மிப்பதும் போற்றுவோம்.
இப்ப சக்கரை வேண்டாம், அதுதான் கந்த புராணம்.
இதாக கந்த புராணத்தினுடைய காப்பு. இதான் கந்த புராணம்.
அருவா மீச கொடுவா பார்வை ஆறுமுகம் கையை வச்சா தூள் தான் கந்த புராணம்.
என்னையா சொல்ற?
எனக்கு இது விளக்க தெரியும்.
சரி எங்க விளக்கம் சொல்லுங்க பாப்போம்.
இப்ப சூரசம்ஹாரம் எங்க நடக்குதுன்னா திருச்செந்தூர்ல நடக்குது.
ஓஹோ, திருச்செந்தூர்ல.
அந்த திருச்செந்தூருக்கு பழமையான பேர் என்ன? திருச்சீரலைவாய் அப்படிங்கிற பேர், திருச்சீரலைவாய்.
ஆஹா, திருச்சீரலைவாய்.
இப்ப சூரசம்ஹாரம் நடக்குது இல்ல அப்படின்னா அருவா மீசை கொடுவா பார்வைனா சூரபதுமனுக்கு, ஆறுமுகம் கைய வச்சா தூள் அப்படின்னா இந்த ஆறுமுகங்கிற முருகப்பெருமான் வேளால் போய் சூரபதுமனை குத்தியதால் ஒரு பக்கம் மயிலாகவும் ஒரு பக்கம் சேவலாகவும் தூளா போனதால் தான் அருவா மீசை கொடுவா பார்வை ஆறுமுகம் கையை வச்சா தூள்.
ஆமா. ஓ ஓ ஓ சே, இப்படி ஒரு விளக்கத்தை இந்த உலகத்திலேயே அவராலும் சொல்ல முடியாது.
படிச்சிருக்கேன்
அது எப்படி அருவா மீசையும் கொடுவா பார்வையும் சூரபதுமனுக்கு?
சூரபதுமனுக்கு.
கொடுவா பார்வைன்னா என்னது?
அவர் பார்க்கிற பார்வை கொடூரமா இருக்கும்.
உங்களை மாதிரி கிட்டத்தட்ட. ஆறுமுகம் கைய வச்சா தூள், ஆறுமுகம் வேலை வச்சார் தூள் தானே சொல்லணும் கைய.
தூள் அவர் கையினாலதான வேலை கொண்டு போனாரு.
ஓ சரி சரி சரி.
அதுதான் கணக்கு.
இன்னொரு பாட்டு நம்ம பாட்டு நடது,
அன்னம் காக்க கொண்டைக்காரி ரெண்டக்கா ரெண்டக்கா.
அது என்ன ரெண்டாக்கா?
அது சிவபுராணம்.
ஆ ஓ, இது சிவபுராணமா?
ஆமா, அண்டம் என்றால் உலகம்.
உலகம்
இந்த உலகத்தை கட்டி காப்பது சிவபெருமான்.
மகாவிஷ்ணு.
சிவபெருமான் தான் எல்லாத்துக்குமே தலைமையிடம்.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப சிவபெருமான் கட்டி காப்பாத்துறார். அவருக்கு ரெண்டு மனைவி, தலையிலே கங்கை என்ற பெண்ணையும் உடலிலே பாதியாக பார்வதிக்கு கொடுத்திருக்கிறார். அவங்க மனைவியை பெருமைப்படுத்திதான் அண்டம் என்றால் உலகம், உலகத்தை காக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ரெண்டு மனைவியை தான் அண்டம் காக்கை கொண்டைக்காரி ரெண்டக்கா ரெண்டக்கா
ஒரு ரெண்டு அக்கா, அக்கானா பெண்ணு, உங்களுக்கு ஒரு ரெண்டு அக்கா.
அக்கா பெண். மரியாதை மரியாதை கொடுக்குறேன்.
சரி, அவருக்கு இது ரெண்டு ஒண்டாட்டி தான், அதனால ரெண்டு அக்கான்னு சொல்லிட்டீங்க. தமிழ்ல இருந்திருக்கலாம் அந்த பாட்டை எப்படி பாடுறது?
தமிழ்ல அப்படி பாட முடியாது.
எண்பத்தி ரெண்டு அக்கா எண்பத்தி ரெண்டு அக்கான்னு பாடுறோம்.
அப்படி அப்படிலாம் பாடக்கூடாது.
வேற எப்படி?
அது வந்து புராணத்துல வராது.
சரி, இன்னொன்னு என்னமா பாடினீங்களா? என்னது?
அண்ணனை பார்த்தியே அப்பத்தை கேட்டியே ஹேன்னா,
அண்ணனை பாத்தியா அப்பத்துக்கு?
அப்பத்தை கேட்டியே ஏ ஹேன்னா அப்படின்னா பட்டினத்தார் புராணம்.
என்னென்ன
புராணம் அழியாது. இது பட்டினத்தார் புராணம், உங்களுக்கு தெரியல.
எது எது பட்டினத்தார் புராணம்?
இதுதான் பட்டினத்தார்.
எங்க சொல்லுங்க பாப்போம்.
அன்னைக்கு நவக்கோடி நாராயணன் அவருக்கு பேர்.
சரி, நவகோடி நாராயணன்றது வேற ஆளியா?
அப்பவே ஒன்பது கோடி சொத்து. அதாங்க இவர் பட்டினத்தார் ஒன்பது கோடி ரூபாய் சொத்து வச்சிருந்தாரு.
இது சும்மா பட்டினத்தார் வந்து சைவத்தை, அவர் சைவம், அவரு நாராயணன் பேர் வச்சிருப்பாரு அவரு.
சரி, இல்ல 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 பட்டினத்தார் ஒன்பது கோடி சொத்து வச்சிருந்தார். அவரோட பையன் மருதவாணன் போய் ஒரு கவி சொல்றார், காதற்ற ஊசியும் மாறாது காணும் கடை வழிக்கு. அப்படின்னா இந்த ஊசி கூட உடைஞ்சு விட்டா ஒண்ணும் புண்ணியம் இல்லை ஏண்டா அப்படின்னு சொல்லி சொல்ல இதை கேட்டு அவருக்கு ஞானம் பிறந்தது. சொத்து பொண்டாட்டி பிள்ளை எல்லாத்தையும் விட்டுட்டு பட்டினத்தார் சாமியா போயிட்டார். அப்ப அவருடைய அக்கா என்ன பண்றாங்க, நண்பர்கள்லாம் கேட்கிறாங்க, ஏன்னா என் தம்பி இப்படி சாமியாரா போயிட்டாரு, அண்ணனை பாத்தியா அண்ணனை பாத்தியான்னு கேட்கிறாங்க. அதான் அண்ணனை பார்த்தேன் அப்பத்த கேட்டேன்னா இவர் தம்பி பட்டணத்தார் அப்பா அக்கா கிட்ட பசிக்குது ஏதாச்சும் கொடுன்னு கேட்கிறார். அது என்ன பண்ணுது, தம்பியை கொல்றதுக்காக அப்பத்துல விஷத்தை தடவி கொடுத்துருச்சு. அதனால இவர் கோபப்பட்டு தன்னப்பம் தன்னை சுடும் ஓட்டப்பம் வீட்டை சுடும் சொல்லி அவர் வீட்டுல விட்டு எரிஞ்சார். நெருப்பு பிடிச்சி எரிஞ்சிச்சு. அதுதான் அண்ணனை பார்த்தையே அப்பத்தை கேட்டியே ஹே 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 நான் வீடு பிடிச்சி எரியும் போது. இதுதான் புராணம். இவ்வளவு சிரமப்பட்டு நான் படிச்சிருக்கேன்.
தன்வினை தன்னை சுடும்.
தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும். எங்க புராணம் ஏதோ பேசிட்டு இருக்கேன்னா விடுக்க நிக்க டீ சாப்பிட்டாலும் புராணம் மறந்துடும். வேண்டாம். இதெல்லாம் நீங்க இப்ப இன்னைக்கு நம்ம நாட்டில் நடக்கிற ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் உங்கள்கிட்ட. பெண்களுக்கு திருமணம் செய்யும் போது மூணு முடிச்சு போறது எதுக்கு? அதுலயும் கணக்கு.
மூணு முடிச்சா
ஆமா, மூணு முடிச்சு ஏன் போடுறோம்னா, முத முடிச்சு போனவன மாமியால கொன்னு போடு, ரெண்டாவது முடிச்சு நாத்தனாரா வீட்டு பக்கம் வர விட்டுறாத, மூணாவது முடிச்சு அண்ணனையும் தம்பியை அடிச்சுக்க வச்சுக்க கடைசி வரைக்கும் ஒன்றும் சேர விடாத. அதுக்குத்தான் இந்த மூணு முடிச்சு. மாங்கல்யம் எதுல போடணும்னா மஞ்சள் கயிற்றுல போடணும். அந்த மஞ்சள் கயிற்றுல போட்டு பெண் தினமும் குளிக்கிறப்ப மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாங்கன்னா அதை நுகர்ந்து கிடக்கின்ற கணவனுக்கு எந்த வியாதி வராது. அதை நுகர்ந்து தாயிடம் பால் குடிக்கிற எந்த குழந்தைக்கும் வியாதி வராது. மஞ்சள் போட்டு தேய்ச்சி குளிக்கிறனால பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வராது. என்னைக்கு தங்கத்துல தாலி போட்டிகளோ ஒத்த பக்கம் மார்பகத்தை வெட்டிட்டேன். இன்னைக்கு நாட்டில் நடக்குது.
சபாஷ்ங்க, சிறப்பு. இதுதான் பே பேசுறதுக்கு ஆள் இல்லை உங்களை மாதிரி.
நான் பேசுவல்ல, கடுமையா பேசுவேன்.
எவ்வளவு அருமையா பேசுறீங்க. அண்ணா, அதுல நீங்க சொன்னதுலே மிகச்சிறந்தது எது தெரியுமா?
என்ன
அண்ணனை பாத்தியா அப்பத்தை கேட்டு கேட்டியா நீ? இல்ல
ஆ புராணம்
இவ்வளவு அறிவா பேசுறீங்களே, சோத்துக்கு என்ன பண்றீங்க?
சோத்துக்கு சுப்பிரமணிய கடவுளை கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏ அட ஏன் நீ தம்பி?
பயப்பட வேண்டாம், சுப்பிரமணிய கடவுள்.
இல்ல நீங்க இதை நகைச்சுவை போக்கில் இருந்தாலும் நடந்த ஒரு கதைகளை ஒரு புராணங்களை கொண்டு வந்து சேர்த்து பேசுறீங்கல்ல, இது இது நகைச்சுவை தானே, அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. ஆனால் அதை கொண்டு வந்து சேர்த்து பேசுவது இருக்குல்ல, அதுதான் அறிவு. வாழ்க.
நன்றி.
இப்படி இப்படிதான் இருக்கணும். இந்த கலைத்துறையின் மூலமாக இந்த நாடகத்துறையில இருந்து நாசமா போறதை விட
நாசமா போறேனா?
மக்களுக்கு நல்ல விதமான கருத்துக்களை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான ஆளா இருக்கீங்க.
ஆமா
வரவேற்கிறேன். இந்த கந்த புராணம் நீங்கள, கந்த புராணத்தை யார் எழுதுனது தெரியுமா?
ஆமா தெரியுமே.
யார் எழுதுனது?
கச்சியப்ப சிவாச்சாரியார்.
சிவாச்சாரியார் இல்ல, சிவாச்சாரியார்.
சிவாச்சாரியார்.
கச்சியப்ப சிவாச்சாரியார்.
ஆமா, அவர் வந்து கட்சிங்கிற ஊர், தென்கச்சி,
எந்த ஊருக்காரர் அவரு? கட்சி கட்சின்னா எந்த ஊரு?
அதாங்க காஞ்சிபுரம்.
என்ன இவ்வளவு அறிவா பேசுற?
படிச்சிருக்கோம்ல.
என்ன என்ன காண்டம் வேணும் சொல்லு.
எங்க குத்துரகாண்டம்,
பரதேசி என்னையா சொல்ற?
அது உத்தரகாண்டமா? அது வந்து அதுல வருமோ? ராமாயணத்துல வருமோ?
ராமாயணம்.
ராமாயணத்துல வரும்.
அது பேரு உத்தரகாண்டம்.
அதான் உத்தரகாண்டம். உத்தரகாண்டம்
யார் எழுதியது உத்தரகாண்டம்? அது ஒட்டக்கூத்தர் எழுதியது.
அது எழுதுன பேர் எழுதினாரு ஒட்டக்குத்தர்.
அது ராமாயணம். நான் சொல்றது கந்த புராணம்.
ஆறு காண்டம் எனக்கு தெரியாது.
ஏன் வாங்குறிய? கந்த புராணத்தை மொத்தம் எத்தனை காண்டம்?
அதான் ஆறு காண்டம் சொன்னீங்களே.
ஆறு காண்டம். என்னென்ன சொல்லு?
ஆறு காண்டம் என்னென்ன காண்டம்னா சாணக்ஷா, whisky, Old Monk, Monitor, Jesus, British Empire.
இது என்னது?
அந்த ஆறு காண்டத்துக்கு இங்கிலீஷ்ல பேரு, ஆங்கிலத்துல.
நான் தான் படிக்கலையாவ?
நீங்க நீங்க தமிழ்ல படிச்சிருப்பீங்க, இது ஆங்கிலத்துல பேரு.
உண்மையாவ?
உண்மைதான். நீங்க இங்கிலீஷ்ல படிச்சு பாருங்க. முத காண்டத்துக்கு பேர் ஜானிஷா, ரெண்டாவது காண்டத்துக்கு பேரு
ஓ, உற்பத்தி காண்டம் இருக்கு. உற்பத்தி காண்டம்,
என்ன காண்டம்?
உற்பத்தி காண்டம்.
அதுதான் சாணக்ஷா காண்டம். ரெண்டாவது காண்டத்துக்கு பேர் என்ன? சாமியை யோசிக்குது.
இல்ல நான் ஒருவேளை படிக்கலையா? இல்ல
நீங்க படிக்கல.
ஓ சரி, நான் எனக்கு பிற மொழி அப்படிலாம் தெரியாது உங்க அளவுக்கு. எதுக்காக வந்தீங்க?
காவலுக்கு திணை காவல், கருத்தினை செந்தனை.
என்ன காவல்? என்ன திணை? திருத்திணைகள். திருத்திணையா?
இல்ல ஒத்துக்க மாட்டேங்குது.
ஏன்? யாரு யார் ஒத்துக்க மாட்டேங்கிறா?
இரண்டு திணைகள். நீங்க என்ன இப்படி பேசிருக்கீங்க?
என்ன ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க நிலை யாருன்னு?
இரண்டு திணைகள் சொன்னேன். இந்த திணையை அறுக்கிறதுக்கு கேட்டேன். இன்னும் நாளைக்கு தான் அறுக்கிற நாளா? திணையை அறுக்கிற நாள்
நாளைக்கு தான் நாளைக்கு தான் இதுக்கான முடிவு தெரிகிற நாளா?
முடிவு தெரியுற நாள்
நாளைக்கு முடிவு தெரிஞ்சிருமா? அப்படி எதுக்கு
நாளைக்கு முடிவு தெரிஞ்சது. ஏ போயா நீ,
இவன் தானே நாளைக்குன்னா
அது வேற இது வேறங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
நீ என்னத்தை தான் சொல்ல வர?
இரண்டு திணைகள்.
நாளைக்கு தானே கூப்பிட்டா அவனு.
அப்பா காவலுக்கு வந்தேன் சாமி, நீ லூச்சாக்கி போயிடாத ஐயா.
சரி இருக்கட்டும். அப்படியா? உள்ளே ஒரே சத்தமா இருக்கு,
என் தங்கை வள்ளியும் எனது காதலியும் உள்ளே திணைக்காவல்.
பார்க்கலாம் அவர்களை அழைத்து வரணும்.
பார்க்கலாமே. பாமா காதலி.